தனுராசி அன்பர்கள் இந்த வாரத்துல சாதகமான அனுகூலமான பலன்களை சிறப்பாக பெற முடியும். ஒரு விஷயம் வந்து முக்கியமா உங்களுடைய உத்தியோக ரீதியாக அதை வந்து நீங்க தெரிந்து கொள்ளலாம். 10ஆம் பாவத்திற்கு புதன் சூரியன் வந்து சேரப்போகிறார்கள். இவங்க 2 பேரும் 9, 10ஆம் அதிபதிகளை வந்து 10ஆம் இடத்திலேயே சேர்றதுன்னு சொல்லக்கூடியது ரொம்ப விசேஷமான ஒன்று. குரு பார்வையும் ராசிக்கு கிடைச்சிட்டு இருக்கிறதுனால இப்போ வேலைக்கான உயர்வு உங்களுக்கு ப்ரமோஷன் வரணும்னு சொன்னா அதுக்கான தகுதி இருக்கும், நீங்க முயற்சி செய்வீங்க. அதுக்கு யார் கடைசியில சைன் பண்ணணுமோ அவருக்கு வந்து ஓகே உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு தோணும். அதே போல நீங்க படிக்கிறதுக்கோ அல்லது வந்து வேலை தேடுறதுக்கோ முயற்சி பண்ணீங்கன்னு சொன்னா அதெல்லாம் சுலபமா கிடைக்கும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்கிறது, உடல் உபாதை, கடன் பிரச்சனைன்னு சொன்னா அதெல்லாம் தீரக்கூடிய யோகமானது இருந்து கொண்டு இருக்கிறது. பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து 11ஆம் இடத்திற்கு வந்து குரு பார்வையை பெற்று அந்த வீட்டை பார்க்கிறார். அப்போ தனுர் ராசியில கணவனோ மனைவியோ ஒருத்தர் இருக்காங்கன்னு சொன்னாலே அவங்களுக்கு புத்திர பேர் தடை தாமதம் ஆகி கொண்டிருந்தா அதற்கான தீர்வு இப்போது தெரிய வரும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்ல ரொம்ப வில்லங்கமா இருக்கு, வழக்கு தொடுக்கிற அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு சொன்னா இப்போ நீங்க அமைதியாக ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து உட்காந்து பேசுனீங்கன்னு சொன்னா அனுகூலமா இருக்கும். இப்படியாக இந்த வாரம் உங்களுக்கு மேற்சொன்ன பலன்கள்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல வாரமாக அமையும்.